வணக்கம், welcome to Thanjavur Samayal. Puzhungal அரிசியில் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதை செய்கிறதுக்கு நான் 2 கப் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். சாப்பாட்டு அரிசியாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை நல்லா கழுவி தண்ணி ஊற்றி 6லேருந்து 8 மணி நேரம் இதை ஊற வச்சுக்கலாம். இது ஊறட்டும். பூரணம் செய்கிறதுக்கு 1/4 கப் கருப்பு எள் எடுத்திருக்கேன். வெள்ளை எள் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு வறுத்துட்டு இதை உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இதை உடச்சி துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் உடைக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த 3 கோடு தெரியுது பார்த்தீங்களா? இந்த கோட்டில் தட்டினீங்கன்னா தேங்காய் சமமாக உடஞ்சிரும். கரெக்டாக அந்த கோட்டில் தட்டணும். அந்த கோட்டில் தட்டலைன்னா பக்கத்தில் தட்டினோம்னா தேங்காய் இப்படி சமமாக உடையாது. கொஞ்சம் கோணலாக உடஞ்சி சின்ன மூடி பெரிய மூடி அந்த மாதிரி வரும். இப்போ இது ரெண்டுமே சமமாக உடைக்கணும் அப்படின்னா கரெக்டாக அந்த கோட்டில் அடிங்க, கரெக்டாக வந்துடும். அவ்வளவுதான். இப்போ நம்ம சமமாக உடைச்சாச்சு. இதை துருவி எடுத்துக்கலாம். இதை நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் தேங்காய் உடைக்கிறத எடுத்தேன் வீடியோவில். இப்போது 1 கப் அரிசிக்கு 1 கப் வெல்லம், 2 கப் அரிசிக்கும் 2 கப் வெல்லம் சேர்த்து இது கூட 1/4 கப் தண்ணி ஊற்றி இதை கரைச்சி எடுத்துக்கலாம். மண் தூசு இதெல்லாம் இருக்கும். கரைச்சிட்டிங்கன்னா வடிகட்டும் போது அதெல்லாம் எடுத்துடலாம். இப்போ இதை மிதமான சூட்டில் வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி எடுக்கணும், அவ்வளவுதான். பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லத்தை கரைக்கிறதுக்காக தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் கரையட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்க எள்ளை இது நல்லா ஆறிடுச்சு. பாதி எள்ளை கொஞ்சம் பவுடராக அரைச்சிக்கலாம், பாதி எள்ளை முழுசாக வச்சுக்கலாம். நம்ம வறுத்த எள்ளை பாதி இதை கொஞ்சம் பவுடராக அரைச்சிட்டு போட்டோம்னா நல்லா மணமாக டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சம் முழுசாக எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் கரைஞ்சிருச்சு. கரைஞ்ச வெல்லத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் பூரணம் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் வடிகட்டிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ண உடனே இந்த மாதிரி கொதிக்கும். கொதித்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை இதில் சேர்த்து கலந்து விட்டோம்னா தேங்காயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியும் கொஞ்சம் வதங்கி வரும். அந்த தண்ணி வதங்கினதுக்கப்புறம் இது கொஞ்சம் கெட்டியாகும். அந்த நேரத்தில் நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெறும் தேங்காயும் வெல்லமும் வச்சும் செய்கிறா இருந்தால் இப்படியே செய்யலாம், எள்ளு சேர்க்காம. எள்ளு சேர்க்குறா இருந்தால் இப்போ நான் சொன்ன மெத்தடில் வறுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பவுடராக அரைச்சிட்டு கொஞ்சம் முழு எள்ளும் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இந்த பாத்திரத்துலேயே வைக்காமல் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதிலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹார்டாகிடும். வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. ஊறின அரிசியை மிக்சி அல்லது கிரைண்டர் எதில் வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் அரைக்கிறேன். அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரை கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து பார்க்கும்போது கொஞ்சம் கூட கொரகொரப்பாக இருக்கக்கூடாது. கொரகொரப்பாக இருந்தால் திரும்பவும் அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. எந்த பாத்திரத்தில் மாவு வதக்குறோமோ அந்த பாத்திரத்தில் மாவை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மிதமான சூட்டில் இதை கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். கரண்டி வச்சு நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும், கட்டி ஆகாமல். இந்த மாதிரி கலந்து விடும்போது இதில் இருக்க தண்ணியிலே மாவு நல்லா வெந்துடும். வெந்து நல்லா திக்காக வரும். இப்போ இது நல்லா வெந்து மாவு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ 1 டீஸ்பூன் எண்ணெய் அல்லது நெய். நான் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டோம்னா மாவு பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வரும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி மூடி வச்சிடலாம். இந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் வேகும். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம கை வச்சு பிசையலாம். இப்போ பிசைய முடியாது, கொஞ்சம் நேரம் ஆறட்டும். திறந்து வச்சிங்கன்னா மாவு காஞ்சி போயிடும். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சு. கையை வச்சு மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து உருட்டிக்கலாம். எந்த சைஸ்க்கு கொழுக்கட்டை செய்ய போகிறோமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு இதை அச்சு வச்சும் செய்யலாம், அச்சு இல்லாமல் கையாலையும் செய்யலாம். நம்ம கையால் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் தடவிக்கணும். மேலே தடவிட்டு இப்போ நம்ம உருட்டின மாவை இதில் வச்சு இதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு வைக்கணும். அப்போ தான் எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு அழுத்தினோன்னா அரிசி மாவுன்றதுனால ஈஸியாக விரிஞ்சு கொடுக்கும். ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செய்யலாம். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோன்னா நம்ம கையால் தட்டிக்கிட்டு இருந்தோம்னா ரொம்ப நேரம் ஆகும். இப்போ இதில் பூரணம் வச்சு அந்த பிளாஸ்டிக்கோடையும் சேர்த்து மேலே இருக்க பிளாஸ்டிக்கை எடுத்துட்டு பூரணம் வச்சுட்டு கீழே இருக்க பிளாஸ்டிக்கோடு சேர்த்து மடக்கிடலாம். கையில் ஒட்டாது.
ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஓரத்தை நல்லா அழுத்தி ஒட்டி விடணும். வேகும்போது பிரிஞ்சு வராத அளவுக்கு ஒட்டணும். இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். எடுத்து நம்ம இது மாதிரி செஞ்சுட்டு வேக வச்சுக்கலாம். இதை விட இன்னொரு ஈஸியான மெத்தட் இருக்குது. மாவை உருட்டிட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு சும்மா லைட்டாக மூடி திறக்கணும். சப்பாத்தி அளவுக்கு ரொம்ப அழுத்திடக்கூடாது. லைட்டாக மூடிட்டு திறந்திங்கன்னா டக்குன்னு விரிஞ்சிரும். இதை எடுத்து நம்ம கொழுக்கட்டை அச்சில் வச்சும் செய்யலாம். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் சீக்கிரம் செய்யலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது. நிறையா செய்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோம்னா ரொம்ப சீக்கிரம் நிறையா கொழுக்கட்டை செய்யலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். செஞ்சு எடுத்த உடனே வேக வச்சிடணும். ரொம்ப நேரம் பிளேட்டில் வச்சு காய வைக்கக்கூடாது. அது வேகும்போதே நம்ம அடுத்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இது மாதிரி தட்ட வேண்டாம், சும்மா உருட்டி வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். கையில் இது மாதிரி தட்டிட்டு கொஞ்சம் பூரணம் உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி மேலே அதிகமாக இருக்க மாவை வெளியில் எடுத்துட்டிங்க உருட்டினோம்னா இப்போ மாவு அதிகம் இல்லாமல் சமமாக இருக்கும். இதை உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டிட்டு இதை இப்படியும் வச்சு வேக வைக்கலாம். உருண்டை உருண்டையாக உருட்டிட்டு வேக வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அல்லது உங்கள்கிட்ட இந்த மாதிரி அச்சு இருந்தாலும் அதில் செய்யலாம். இது 3 கேக்கு செய்கிற அச்சு, இதுலேயும் செய்யலாம். வச்சு அழுத்தினோம் அப்படின்னா அந்த டிசைன் அதில் வந்துடும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இதுவும் சீக்கிரம் செய்ய முடியும். அதுக்கப்புறம் மோதகம் கையால் எப்படி வீட்டில் செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி தட்டிட்டு உள்ளே பூரணம் வச்சு நம்ம அதே மாதிரி தான் கையில் உருட்டுறதுக்கு மடித்தோம் இல்லையா, அதே மாதிரி மடிச்சுட்டு இதுலேயும் மேலே இந்த மாதிரி பிடிச்சோன்னா மோதகம் மாதிரி வந்துடும். இது மாதிரியும் செய்யலாம். அல்லது இதுக்கு அச்சு இருக்குது, அச்சு வச்சும் செய்யலாம். அச்சில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தடவிட்டு மாவை உள்ளே வச்சு உள்நோக்கி சுற்றி மாவை அழுத்தி விடலாம். அழுத்தி விட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இப்போ பூரணம் உள்ளே வச்சிடலாம். பூரணம் உள்ளே வச்சு நல்லா அழுத்தி விடணும். ஃபுல்லாக பத்தலைன்னா திரும்ப உள்ளே வச்சு நல்லா அழுத்தி விட்டு மேலே கொஞ்சம் மாவு வச்சு மூடிடலாம். மூடிட்டு அச்சோட சமமாக அழுத்திட்டு அதிகமாக இருக்க மாவை வெளியில் எடுத்துடலாம். அவ்வளவுதான். இப்போ எடுத்து பார்க்கலாம். மோதகம் ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஆனால் செய்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வச்சு இது சின்ன சின்னதாக வரும், கொஞ்சம் நேரம் ஆகும். இதுவும் அதே மாதிரி தான். மாவு உள்ளே வச்சுட்டு பூரணம் வச்சு இதை மூடி எடுத்துடலாம்.
இந்த மாதிரி செய்கிற ரெண்டு அச்சில் செய்கிறதுமே கொஞ்சம் நேரம் ஆகும். இது சின்னதாக இருக்குது, மாவு கொஞ்சமாக வச்சு தட்டினா கொஞ்சம் நேரம் ஆகும், சீக்கிரம் செய்ய முடியாது. உங்களுக்கு சீக்கிரம் செய்யணும், நிறைய கொழுக்கட்டை செய்யணும்னா நான் கையால் செஞ்சு காமிச்சேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு மெத்தடு, அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரம் செய்யலாம், நிறையாவும் செய்யலாம். இது அழகாக இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆகும் செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இப்படி ஒரு அச்சு, இதுவும் நீங்கள் ஈஸியாக செய்யலாம். இது ரொம்ப நேரம் ஆகாது, இது கொஞ்சம் சீக்கிரம் செய்யலாம். இது மாவை நம்ம வெளியிலேயே சப்பாத்தி கட்டையில் வச்சு அழுத்திட்டு இது மாதிரி உள்ளே அந்த அச்சுக்குள்ளே வச்சு பூரணம் வச்சு இது ஈஸியாக செய்யலாம். இது மேலே கீழே இழுக்கிறது தான். கொஞ்சம் மேலே இழுத்தோன்னா இது நல்லா மூடிக்கும். மூடினதுக்கப்புறம் அதிகமாக இருக்க மாவை வெளியில் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ இதை கொஞ்சம் கீழே அழுத்தினோன்னா திறந்துக்கும். இது கொஞ்சம் சீக்கிரம் செய்யலாம், சின்ன சின்னதாக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். இப்போது எல்லாம் செஞ்சதை எல்லாத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். தண்ணி இந்த அளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் இதை உள்ளே வச்சு நம்ம வேக வைக்கலாம். 8லேருந்து 10 நிமிஷம் வெந்தால் போதும். மிதமான சூட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ இதை எடுக்கிறேன். இது நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். திரும்ப திரும்ப நம்ம வேக வைக்கும்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தண்ணி பத்தலைன்னா ஊற்றி தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி இருக்குது போதும்னு திரும்ப வேக வைக்கக்கூடாது, அதை அடி பிடிச்சிரும் வேகிறதுக்குள்ளே. அவ்வளவுதான். இப்போ நம்ம எல்லாமே செஞ்சு எடுத்தாச்சு. நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. புழுங்கல் அரிசியில் செஞ்சுருக்கிறதுனால எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை சாஃப்டாகவே இருக்கும். பச்சரிசியில் செய்யும்போது அது ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் அழுத்தமாயிரும். புழுங்கல் அரிசி அது மாதிரி இருக்காது. நம்ம சேனலில் இன்னும் நிறைய கொழுக்கட்டை ரெசிபிஸ் இருக்குது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayal க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.